கடந்த முறை வெறும் மூணே மூணு பர்சன்டேஜ் ஓட்டு. ஆனா இன்னைக்கு இலங்கை அதிபர் யார்? இந்த A K D Anura Kumara Dissanayake யார் இவர் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இலங்கை அதிபர் தேர்தலில் தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் Anura Kumara Dissanayake பெருவாரியான வாக்குகள் பெற்றுள்ளார். இதனால் இலங்கை அதிபர் அரியாசனத்தில் அமரும் வாய்ப்பு அவருக்கு பிரகாசமாகியுள்ளது. இலங்கை அதிபர் தேர்தலுக்கான வாக்குப்பதிவு இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்களில் உள்ள பதிமூன்றாயிரத்து நானூறு வாக்குச்சாவடிகளில் நேற்று காலை ஏழு மணி முதல் நேற்று மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது. பதினேழு மில்லியன் வாக்காளர்களில் சுமார் எழுபத்தைந்து சதவீத வாக்காளர்கள் வாக்களித்துள்ளனர். வாக்கு எண்ணிக்கை முடிவுகள் தொடர்ந்து வெளியாகி வரும் நிலையில் இதில் அனுரகுமார திசநாயக்க ஐம்பது சதவீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெறுவார் அப்படின்னு தகவல்கள் வெளியாகியுள்ளது. அந்த வகையில திசநாயக்க அதிபராகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் இருப்பதா பேசப்பட்டு இருக்கு. அவர் வெற்றி பெற்றால் இலங்கையினுடைய முதல் மார்க்சிஸ்ட் அதிபராக அவர் இருப்பார். அனுரகுமார திசநாயக்க ஊழல் எதிர்ப்பு நடவடிக்கைகள் மற்றும் ஏழைகளுக்கு ஆதரவான கொள்கைகள்ல கவனம் செலுத்தியிருந்தார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கை கடுமையான பொருளாதார நெருக்கடியை சந்தித்த பிறகு நடைபெறும் முதல் தேர்தல் இது அப்படிங்கிறதுனால உலக நாடுகளும் இந்த தேர்தலை ரொம்பவே கவனிச்சிட்டு இருக்காங்க. முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு இலங்கை தேர்தல் வரலாற்றில் இந்த முறை முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் அதிபர் பதவிக்கு போட்டியிட்டனர். இந்த நிலையில் இலங்கையின் அடுத்த அதிபராகிறார் திசநாயக்க. இவரது முழு பெயர் திசநாயக்க முதியனான் சிலாகே அனுரகுமார திசநாயக்க அப்படிங்கிறதா இவருடைய முழு பெயர். அனுராதபுரம் மாவட்டம் தம்புத்தெகமா அப்படிங்கிற கிராமத்துல எளிய குடும்பத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நவம்பர் இருபத்தி நான்காம் தேதி பிறந்திருக்காரு. திசநாயக்கவின் தந்தை ஒரு கூலி தொழிலாளி, தாய் ஒரு இல்லத்தரசி. அவங்களுக்கு ஒரு சகோதரியும் இருந்திருக்காங்க. திசநாயக்க அவருடைய பள்ளி கல்வியை தம்பு தேகம காமினி மகா வித்யாலயத்துல படிச்சிருக்காரு. கல்லூரி படிப்பு தம்பு தேகம மத்திய கல்லூரியிலையும் கல்லூரியிலிருந்து பல்கலைக்கழக நுழைவுக்கான முதல் மாணவராக தேர்ச்சியும் பெற்றிருக்காரு. பள்ளி பருவத்திலிருந்தே ஜனதா விமுக்தி பெரமுனா கட்சியிலிருந்து அரசியல்ல ஈடுபட்டிருந்தார். படிப்பில் கெட்டிக்காரரான இவர் வளர வளர அரசியல்லையும் தீவிரமாகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி ஏழு முதல் முழுநேர அரசியல் நடவடிக்கைகள்ல தற்போது கொழும்பு மாவட்டத்தினுடைய எம்பியாக இருந்தாரு. சந்திரிகா பண்டநாயக்க குமாரதுங்குவின் அமைச்சரவையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து வரை வேளாண்மை, கால்நடைத்துறை, காணி நீர்வளத்துறை அமைச்சராக இருந்திருக்காரு. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு பிப்ரவரி இரண்டுல மக்கள் விடுதலை முன்னணியின் ஏழாவது தேசிய மாநாட்டில் இவர் அந்த கட்சியினுடைய தலைவராக தேர்ந்தெடுக்கப்படுறார். கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற இலங்கை பொதுத் தேர்தலில் வெறும் மூணு சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார் அனுரகுமார திசநாயக்க. கடும் நிதி நெருக்கடியால் இலங்கை பொருளாதாரம் பெரும் வீழ்ச்சியை சந்தித்ததால் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மாபெரும் மக்கள் போராட்டத்தை நடத்தினார். அப்போது மக்களின் பிரதான பிரச்சனைகளான மின்வெட்டு, விலைவாசி உயர்வு, எரிபொருள் தட்டுப்பாடு உள்ளிட்ட பிரச்சனைகள் குறித்து குரல் கொடுத்ததால் மக்கள் மத்தியில் இவருடைய மதிப்பும் செல்வாக்கும் உயர்ந்திருந்தது. அது மட்டுமின்றி இலங்கை உள்நாட்டு போரின் போது மஹிந்த ராஜபக்சே அரசால் மக்கள் கொத்து கொத்தாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்ததோடு கவலையையும் வெளிப்படுத்தி வந்தார். தொடர்ந்து பொதுக்கூட்டங்களை நடத்தி வந்த திசநாயக்க தற்போது இலங்கைக்கு தேவை ஆட்சி மாற்றம் மட்டுமல்ல, பொருளாதார வளர்ச்சியும் தான் என குரல் கொடுத்து வந்தார். அவரது கொள்கைகளும் அரசியல் முன்னெடுப்புகளும் மக்கள் மத்தியில் நம்பிக்கையை ஏற்படுத்தியது.